பிறவியிலேயே இந்த அரசியல் ஊட்டப்பட்டதுனால, எது சரியான அரசியல், எது தவறான அரசியல் அப்படின்னு பகுத்தறிகிற அளவுக்கு எனக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சுச்சு. முதல்ல நான் வந்து அரசியல் வந்து பேசல. அதுக்கப்புறம் காலக்கட்டாயம் நிறைய விஷயங்கள பார்த்து இன்னும் பேசாம இருந்தா அது நல்லா இருக்காது அப்படின்னு தோணுச்சு. அதனால ஒரு கட்டாயத்தினால இழுக்கப்பட்டு நான் வந்து அரசியல் பேச ஆரம்பிச்சிருக்கேன். அதுவும் நான் நாம் தமிழர் கட்சி சார்பா பேசுறது, கட்சியோட தொண்டரா பேசுறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
எப்படி பாக்குறீங்க நீங்க? குறிப்பா யார் ரசிகர் இந்த அஜித், விஜய் அந்த மாதிரி?
நான் வந்து எல்லாரையுமே யார் நல்லா நடிச்சாலும் ரசிப்பேன். ஆனா நான் ஒரு ரசிகையா மட்டும் தான் இருப்பேனே தவிர, அது மீறி வெறிப்படு
இல்ல அது யாருன்னு கேட்குறேன். அது விஜயா இல்ல அஜித்தா? இந்த காலகட்ட பெண்களுக்கு அவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் இருப்பாங்க.
ஆமாமா.
யாரு?
2 பேருமே இல்ல. நான் நல்லா நடிக்கிறாங்கன்னா 2 பேரையும் சொல்லுவேன். விஜய் நல்லா நடிக்கிறாரு. அஜித் நல்லா நடிக்கிறாரு. ஆனா அத தாண்டி வந்து அவங்க மேல ஒரு வெறி பிடிச்சு, ஒரு ரொம்ப ஒரு ஹீரோ வர்ஷிப் அது வந்து பண்ணக்கூடாது. நானும் பண்ண மாட்டேன்.
இப்போ உங்க கூட நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இப்போ?
நான் வொர்க் பண்ணிட்டு இருக்கேன் ஒரு ஐடி கம்பெனில.
இப்போ நீங்க உங்க கூட இருக்க உங்க நண்பர்கள் அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அதிகமான விஜய் ரசிகர்கள், விஜய் தொண்டர்கள் இருப்பாங்க.
ஆமா, ஆமா.
அவங்கள்ட்ட எப்படி என்ன சொல்றீங்க, என்ன மாதிரி கான்வர்சேஷன் உருவாகுது? ஏன்னா
அது வந்து ரொம்பவே கவலைக்கிடமான நிலைமை தான். ஏன்னா வந்து கூட இருக்கவங்க நிறைய பேர் வந்து விஜய் ரசிகரா இருக்கனால, விஜய் இப்ப கட்சி தொடங்கியிருக்கனால ஆதரவா இருப்பாங்க. அப்படிங்கும்போது ஒரு சண்டைகள் வரும். 2 பேருக்கும். ரொம்ப நெருங்கிய நண்பர்களா இருந்தாலும் 2 பேருக்கு சண்டைகள் வரும். ஆனா எல்லாத்தையும் தாண்டி நான் வந்து சொல்லுவேன், "நீ வந்து என்னோட அரசியல் எதிரி. ஆனா தனிப்பட்ட முறையில நீ எனக்கு நண்பன்" அப்படின்னு. அதனால அவங்களும் காலப்போக்குல எல்லாரும் ஒரு நல்ல அரசியல் பாதையில எல்லாரும் பயணிப்பாங்க. அதான் நம்ம
நீங்க படிக்கும் போதுல இருந்து அண்ணன் சீமான் அவர்கள் பேச்சு கேட்டு தான் வளர்ந்தீங்களா?
நான் வந்து அப்பா சொல்றதுனால அப்பா எல்லாமே சொல்லி தருவாரு. பெருசா வந்து ஈர்ப்பு வந்தது வந்து இப்போ ஒரு 2 1 வருஷமா தான் ஈர்ப்பு வந்து வந்துச்சு. அரசியல் பற்று ஈர்ப்பு வந்து வந்துச்சு.
மேடை
முதல் மேடை பேச்சா?
ஆமா. இது முதல் மேடை பேச்சு. அதுவும் வந்து பாரதியார பற்றி போற்றி பாடுறது வந்து எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு. வாய்ப்புக்கு நன்றி.
காலேஜ் டைம் எல்லாம் நினைச்சிருக்கீங்களா இந்த மாதிரி மேடை ஏறுறதும், அதுவும் குறிப்பா அந்த மாதிரி தமிழ் தேசியம் பேசுற மேடைகள்லாம் ஏறி பேசுவோம் அப்படின்னு நினைச்சிருக்கீங்களா?
ஆ. ம். இல்ல, இல்ல. நான் அப்படின்னா நினைச்சதே இல்ல. எனக்கு இது வந்து ஒரு ட்ரீமாவே இருந்த கனவாவே இருந்ததில்ல. இப்போ இப்ப இந்த பக்கம் வந்துட்டேங்கனால இன்னும் நெறையா இதுக்காக தமிழ் தேசியத்துக்காக நெறையா குரல் குடுக்கணும். தமிழ் தேசியத்த
ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு பேச போறோம் அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? சீமான் அவர்கள் ஏதாவது கொடுத்தாங்களா, இன்புட் கொடுத்தாங்களா, பேசி நல்லா பேச பரவாயில்ல?
ஆ. மாணவர் பாசறையிலிருந்து ஃபாத்திமா ஃபர்ஹானா அக்கா, அப்ப கார்த்திகை செல்வன் அண்ணா, அபு அண்ணா இவங்க எல்லாம் நிறையா இன்புட்ஸ் வந்து குடுத்தாங்க. எப்படி பேசணும் அப்புறம். ஆ சுற்றுச்சூழல் பாசறையில
உங்களுக்கு பயமா இருந்ததா? பயமா இருந்ததா?
பயம்.
ஏன் முன்னாடி பேசணும்ல?
ஆமாமா. பயம் என்ன இருந்துச்சுன்னா, ஏதாவது பிழை பண்ணிருவோமோ அப்படின்னு. ஆனா அத தாண்டி வந்து எல்லாரும் ரொம்ப சப்போர்ட்டிவா, ரொம்ப ஆதரவா இருந்ததுனால எந்த பயமும் இல்ல.
எப்படி பாக்குறீங்க? இப்போ வந்து டிவிக்கு கட்சி வந்து ஒரு பெரிய போட்டியா இருக்கும் இல்லைங்க நாம் தமிழர் கட்சி.
ம்.
போட்டியா இருக்கும்னு அது வந்து அரசியல் களத்துல வந்து நம்ம யாரு மக்கள்கிட்ட வெல்ல போறா, மக்களோட ஆதரவு யாரு அப்படின்னு நம்ம களத்துல பார்க்க தான் போறோம்.
இப்போ நான் ஒரு விஜய் ஃபேன் வச்சுக்கோங்களேன், என்ன காரணத்துக்காக நான் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடணும்னு என்கிட்ட சொல்லுவீங்க?
நீங்க விஜய் ஃபேனா இருக்கனால நீங்க விஜய் அவர்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாதே. நான் இப்போ நானும் விஜய் ஃபேனா இருக்கலாம், ஆனா நான் விஜய் அவர்களுக்கு ஓட்டு போடாம இருக்கலாம். அது ஒன்றும் பிறவியில தப்பாகாது இல்லையா? ஆனா நம்ம ஒரு தமிழரா இருக்கோம்னா நம்ம தமிழ் தேசிய சிந்தனை சார்ந்து தான் வாழணும். தமிழ் தேசியத்தை அடிப்படையா வச்சுதான் நம்ம பயணிக்கணும். அப்ப தமிழர் எல்லாரும் வந்து தமிழ் தேசியம் பேசுகிற அரசியல் கட்சிகளுக்கு வாக்கு செலுத்தணுங்கிறது தான் அடிப்படை ரூல்ஸ். அதுதான் ரூல்ஸ். இப்போ நாம் தமிழர் கட்சி மட்டும் இல்லை, நாளைக்கு வேற தமிழ் தேசியத்தை அதிகமாக நாம் தமிழர் கட்சி அளவுக்கு வலுவாக வைக்கிற எந்த கட்சி வந்தாலும் நாங்கள் வந்து தமிழ் தேசியத்துக்குள்ளே நாங்கள் வந்து போட்டி போட்டுக்குவோம். அப்போ வந்து நம்ம யாரு, நம்மளுக்கு நல்ல அரசியல் கொடுக்க போகிறது என்ன, நம்மளோட கொள்கை கோட்பாடுக்கு ஏற்ற மாதிரி கட்சியை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும்.
நன்றி, வெற்றி பெற.
ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி.